மாறுதலில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு மாடல். முதல்ல கியூபுலர் ராஸ்ன்னு சொன்னது. இரண்டாவது மாற்றத்தில் நாலு வகையான மக்களை உலகத்தில் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. முதல் மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாற்றம் வந்தாலும் ரிஜெக்ட் பண்ணுறது, எனக்கு இது தேவையில்லை, இது இல்லாமல் என்னால் வாழ முடியும். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நம்மளாம் அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் வசதிக்கு போய் சொல்கிறவங்க தான். இந்த ரூமில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அநேகமாக செல்ஃபோன் ஒன்று இருக்கும். அப்பப்போ அடித்து வேற காட்டுறீங்க இல்லையா இருக்குன்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இந்தியாவில் செல்ஃபோன் கிடையாது. தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு தான் செல்ஃபோன் வர ஆரம்பிக்குது. முதல்ல வெறும் அது ஃபோனுக்காகவும் எஸ்எம்எஸ்க்காகவும் யூஸ் பண்ணாங்க. கொஞ்ச நாள் கழித்து ஆடியோ கேட்கறதுக்காக, பாட்டுகள் கேட்கறதுக்காக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா கேமரா வந்தது. இன்றைக்கி எந்த அளவுக்கு ஆகிடுச்சுன்னா, கையில் ஒரு ஃபோன் இருந்ததுன்னா இதுதான் உலகம் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு உலகத்தில் டெக்னாலஜியில் செய்ய முடியுமோ அத்தனையும் இந்த ஒரு சின்ன ஃபோனில் வந்தாச்சு. இது வந்து டிஸ்ரப்டிவ் டெக்னாலஜின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இருக்கிற விஷயத்தை கம்ப்ளீட்டாக உருட்டி போட்டு மாற்றக்கூடிய ஒரு விஷயம். இது நடக்கிறத நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறோம், வேறு வழி இல்லை ஒன்று. இரண்டாவது வசதியாக இருக்குது. நின்ன இடத்துல பாட்டு கேட்கலாம். ஒரு இடம் தெரிலன்னா இப்போ நின்று அந்த காலத்தில் ஐயா இந்த வழி எப்படி போகணும், இந்த கடையை போய் கேட்போம், அதெல்லாம் இப்போ கிடையாது. ஜிபிஎஸ்ஸை போட்டு பாரு, அது சொல்லும் இந்த இடத்துல இங்கே இருக்குது, பிரச்சனையே இல்லை, அதுவே கரெக்டாக. நீங்கள் தப்பாக தெரிஞ்சால் கூட அடுத்த ரோடு, அதுக்கு அடுத்த ரோடு, அதுக்கு அடுத்த ரோடு வழி சொல்லிகிட்டே போகும். யாரோட ஒன்றா உடனே ஒரு செல்ஃபி, இப்போ நான் பேசுகிறேன் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், ஆச்சு ஃபோனு. எது இல்லை, எல்லாமே இருக்குது. அன்புன்றது ஒன்று தவிர எல்லாமே இதில் வந்தாச்சு. அதுக்கு இன்னும் ஆப் வரல, வந்து அதையும் போட்டுருவோம். எனக்கு கொஞ்சம் அன்பு வேணும், ஒரு பட்டன் அழுத்தினா அது அன்பு கொடுக்கும். அதுக்கும் ஆக்சுவலாக ஒரு ஆப் இருக்குது, ஹார்ட்ஸ் ஆப்னு இருக்குது. சிட்டிங் கொடுத்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன் வரும், அதுவும் இருக்குதுன்னு வச்சு. இந்த மாறுதல்களை நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ வேறு வழி இல்லாமல் ஒத்துட்டு மாறிட்டு வரோம்.